சந்தோஷம், நிம்மதி, வெற்றி கேரண்டி. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து எந்த குறையுமே இல்லை. உங்களுக்கு ஒரு என்டர்டெய்னிங்காக போகும். ரெண்டு மூணு கிரகம் இருக்கலாம்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கலாம். கடனோ கவலையோ நோயோ எதிரியோ எல்லாமே கட்டுக்குள்ளாக இருக்கும். கவலைப்படவே கூடாது. திறமை, அதிர்ஷ்டம், வாழ்க்கை விருத்தி பியூட்டிஃபுல்லாக இருக்கும். தொழில் வாழ்க்கை எக்ஸ்ட்ரீம்னே சொல்லலாம். பத்து வருடத்துக்கான வெற்றி அடைய முடியுமான்னு ட்ரை பண்ணலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ கன்னி ராசிக்கு டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிற பலன். இந்த வருடம் முடியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கடைசி மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? ஜென்ரலாக கேட்டீங்கன்னா நண்பர்களே, நம்ம ராசி பலன் எப்படி பண்ணோம்னா, என்னைக்குமே ராசியாதிபதி, ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி, இந்த நிலை வச்சு தான் நம்ம ஒரு அசம்ஷனுக்கு வருவோம் இப்படி இருக்கும்ட்டு. இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு கைடன்ஸ் மாதிரி. உங்களுக்கு ஒரு கிளைமேட் எப்படி இருக்கும், இப்போ ஊட்டிக்கு போனால் மழை பெய்யுமா, மழை பெய்யாதா? மழை பெய்யாதுன்னு சொல்லிடுவேன். உங்க ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்க ஜாதகம் நல்லா இல்லைன்னா மழை பெய்யாட்டியும் கூட அங்கே உங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி இது வந்து ஒரு forecast, day to day life வந்து அண்டர் your கண்ட்ரோலா இல்லையா, அதுக்காக தான். இப்போ இந்த ராசியா புதன் வந்து உங்களுக்கு மூணாம் வீட்டில் சூரியனோட சுக்கிரனோட up to fifteenth sixteenth early மார்னிங்ல சூரியன் வந்து உங்களுக்கு நான்காம் வீட்டுக்கு போயிறாரு. குரு பார்வை, செவ்வாய் சேர்க்கை, மூணு பேரும் கெட்டவங்க. குரு, சூரியன், செவ்வாய் கேந்திரத்துலேருந்து ஒண்ணுக்கு ஒன்று பார்த்துக்கிறாங்க, தவறு செய்ய மாட்டாங்க. ஆனால் மூன்றாம் வீட்டில் இருக்கிற புதனும் சுக்கிரனும் எக்ஸ்ட்ராடினரி இந்த மந்த் எண்டு வரைக்கும். இதுல சுக்கிரன் நாலாம் வீட்டுக்கு போவார். சுக்கிரன் அஸ்தமனத்திலே இருக்காரு. ஸோ அவரு பெரிய பலனை தர்றதில்லை, தீமையை செஞ்சிட மாட்டார். காரணம் எல்லாம் சுக்கிரனோட புதன் இருக்காரு. அதுவே சுக்கிரன் ஒரு குரூப்பா போய் நம்மளுக்கு நாலாம் வீட்டில் இருக்காரு. அப்போ இந்த புதன் சுக்கிரன் சனி, சனி ஏழாம் வீட்டில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. குரு சாரத்துல ஃபைன், எக்ஸலன்ட். ராகு ஆறாம் வீட்டில் மகாலட்சுமி யோகம் கிரேட். அப்போ அப்படியே நான் பலனுக்குள்ள போறோம் பாருங்க, நேரடியாக பலனுக்குள்ள போயிரு. அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்க உடம்பு மனசு பத்தி எந்த கவலையும் தேவையில்லை. சனி உங்க ராசியை பார்க்கறது நல்லது. ஏன் நல்லதுன்னா, சனிக்கு வந்து சனி வந்து கன்னி ராசிக்கு யோகக்காரன். அப்ப யோகக்காரன் சனி வந்து உங்க ராசியை பார்க்கறான். ராசியை புதன் வந்து மூன்றாம் வீட்டுல. பிசிக்கல் ஃபிட்னஸ் அரௌண்ட் ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது உங்களுடைய உடல் உறுதி. மனசுக்குள்ள போனீங்கன்னா மனதை பொறுத்த வரைக்கும் நட்சத்திராதிபதி சூரியன் ஆகட்டும், அதாவது உத்தர நட்சத்திரம்னா நட்சத்திர சூரியன், சந்திரன் டெய்லி மாற அஸ்த நட்சத்திரத்துக்கு, செவ்வாய் வந்து நாலாம் வீட்டில் குருமங்கள யோகம். அப்போ அந்த நட்சத்திராதிபதி எல்லா மூன்றுமே ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ உங்களுடைய அறிவு, மனசும் திறமையும் ஒரு மூணு more than hundred percent two hundred percent வந்து ரைஸ் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ மனதை வந்து நீங்கள் தெளிவாக வச்சுட்டீங்கன்னா இந்த மாதம் அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். அடுத்தது பேச்சு, செயல், நிர்வாக திறமை, இதுல ஏதாச்சும் கோளாறுகள் வரலாம். காரணம் என்ன, தனகுடும்பாதி சுக்கிரன் தான் வந்து மூணாம் வீட்லையும் நாலாம் வீட்லையும் இருக்கா. மூணாம் வீட்டில் மகாலட்சுமி யோகம் தான், நாலாம் வீட்லையும் ஓரளவுக்கு ஃபைன். ஆனால் கண்டிப்பாக செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து விருத்தியில எந்த ஒரு குறையுமே இல்லை. செல்வத்திலேயோ அந்தஸ்திலேயோ மரியாதையிலேயோ எந்த ஒரு குறையுமே இல்லை. சம்டைம்ஸ் பேச்சுவார்த்தை நீங்க நினைச்ச மாதிரி போகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னா, அந்த ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியோட வந்து புதன் சேர்ந்த வரைக்கும் ஓகே. ஆனால் அவன் வந்து இருபது டிசம்பர்ல போய் மூன்றாம் வீட்டில் போய் உங்களுக்கு சூரியன் நாலாம் வீட்டில் போய் சூரியன் செவ்வாயோட போய் சேர்ந்துக்குவான். அப்போ இருபது டிசம்பருக்கு பிறகு சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு பேச்சுவார்த்தையில எல்லாம். ஆனால் அதெல்லாம் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நாலாம் வீட்டில் வந்து ரெண்டு மூணு கிரகம் இருக்கலாம்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கலாம். அப்போ நாலாம் வீட்டில் வந்து உங்களுக்கு இதுல ஒரு பியூட்டிஃபுல் சாஃப்ட்வேர் வச்சிருக்கேன். இந்த சாஃப்ட்வேர் வச்சுட்டு நாம் வந்து எளிதாக கிரகங்களுடைய நிலைமையை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
நாலாம் வீட்டில் வந்து உங்களுக்கு இருபது டிசம்பருக்கு பிறகு சூரியன் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை. ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா சந்தோஷம், நிம்மதி, வெற்றி கேரண்டி. ஊர் சுற்றலாம், எங்காச்சும் இந்த இயர் எண்டிங் நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளார கண்டிப்பாக இருக்கும். அது நல்ல விஷயம். அதில் நல்லவன் கெட்டவன்லாம் சேர்ந்து இருக்கான். விரையாதிபதி இருக்கா, தனகுடும்பாதிபதி இருக்கான், செவ்வாய் இருக்கான், மூணு எட்டு அதிபதி குருநாள் பார்க்கப்படுறான். அது குருமங்கள யோகமாகுது, விபரீத ராஜயோகமாகுது. ஏன்னா வக்கரமாக இருக்கிற குருநாள் பார்க்கறதுனால ஆதித்ய குரு யோகம் இருக்கு. அப்போ இது ஒரு ஒரு மிக்ஸ்டு ஒரு ஹாப்பினஸ் உள்ள ஒரு லைஃப். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து எந்த குறையுமே இல்லை. குழந்தைங்க, ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக உங்களோட ட்ராவல் ஆகிறாங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க. பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்குது. அவுட்டர் லைஃப்குள்ளார நீங்கள் வந்து சொசைட்டியோட உங்களால் நல்லா ட்ராவல் ஆக முடியும். எனக்கு தோணுது இந்த இயர் எண்டிங் உங்களுக்கு ஒரு என்டர்டெய்னிங்காக போகும். Second half, December second half. அடுத்த பாயிண்ட், கடனோ கவலையோ நோயோ எதிரியோ எல்லாமே கட்டுக்குள்ளார இருக்கும். ஏன்னா ஆறாம் வீட்டில் ராகு இருக்கிறனால உங்களை அழிக்கிறக்க அவன் விடவே மாட்டான். கொடுப்பான், நல்ல கடனை கொடுப்பான், அதிர்ஷ்டத்தை கொடுப்பான், பணத்தை கொடுப்பான், வாழ்க்கை விருத்தி கொடுப்பான், புது நண்பர்களை கொடுப்பான், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மார்க்கெட்டிங்ல நல்லது செய்யலாம், அரசாங்கம் உங்களுக்கு தன்வயப்படலாம், போட்டியில் நீங்கள் ஜெயிக்கலாம், நோயையும் பிரச்சனையும் வருத்தங்களையும் நீங்கள் கட்டுக்குள்ளாக கொண்டுட்டு வந்துடலாம். அப்போ ஆறாம் வீட்டு ராகு உங்களுக்கு எக்ஸலன்ட் லைஃப் தரேன். ஏன்னா ராகு ராகு சாரத்திலே சதய நட்சத்திரம் நான்காம் பாசாரத்தில் ராகு இருக்கார். அடுத்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்கு எட்டு மாசம் பன்னெண்டு நாளுக்கு ராகு வந்து சதய நட்சத்திரத்தில். அப்போ இப்பதான் இறங்கியிருக்கார். பியூட்டிஃபுல்லா இருக்கும் சுயசாரம் பெற்ற ராகு பெற்ற கன்னிராசி. அப்போ இது எல்லாமே ஒரு எலிகண்டான போகக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. இப்போ அடுத்து வந்து நண்பர்களே உங்களுடைய திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளி பற்றி போக போகிறோம். அதற்கு முன்னால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அதர்வைஸ் I'm requesting you, நீங்கள் என்னோட யூடியூப் சேனலை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். ஜோதிடம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா நான் சொல்கிற ஜோதிடத்தை உங்களால் சந்தேகப்படுத்த முடியாது. உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா தாராளமாக என்னால் தெளிவுபடுத்த முடியும். தெளிவான கிட்டத்தட்ட நாற்பது வருட அனுபவத்தில் இந்த ஜோதிட பலனை தரும். அதே மாதிரி சைக்காலஜி, நான் சொல்கிற மனோதத்துவ ரீதியான விஷயங்களை யாராச்சும் டாக்டர்ஸுக்கு முரண்பு இருக்குன்னா கூட நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். உறுதியாக நான் சொல்கிற விஷயத்தில் நான் தெளிவாக இருக்கிறேன். மன ரீதியான விஷயங்கள், மனம் போல் மாங்கல்யம், நம்ம மனதில் என்ன இருக்குதோ அதைத்தான் நம்ம அடையிறோம். ஸோ நான் எல்லாத்தையும் சொல்கிறது மனதை தெளிவாக பியூட்டிஃபுல்லாக வச்சுக்கோங்க, நீங்கள் பெரிய ரீச் அடைஞ்சிடலாம். அதே மாதிரி கோபப்படவே கூடாது, கவலைப்படவே கூடாது, பயப்படவே கூடாது. கோபம், கவலை, பயம் அது உங்களை மட்டும் அழிக்காது, உங்களை சார்ந்தவங்களையும் அழிச்சிடாது. ஸோ கோபம் வேண்டாம், கவலை வேண்டாம், பயம் வேண்டாம். இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி சித்தாந்தங்கள் யார்கிட்ட இருந்தும் கிடைக்காது. பாரதியார் சித்தாந்தம் சொல்லவே இல்லை. பாரதியார் பியூட்டிஃபுல்லான கவிதைகளையும் காதலை சொன்னார், ஆக்சுவலி வீரத்தை சொன்னார். ஆனால் சித்தாந்தங்களை சொல்லவே இல்லை. ஆக்சுவலி சித்தாந்தங்களை சொன்னதெல்லாம் ஔவையார், திருவள்ளுவர், புத்தர், ரூமி, ஜீசஸ், முகமது, இவங்க மாதிரி பெரியவங்க. ஆகவே இந்த சித்தாந்தங்களை நான் கரெக்டாக கலெக்ட் பண்ணி உங்களுக்கு தர்றது என்னோட வீடியோ வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அதனால என்னால் தொடர்ந்து ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு மெச்சூரிட்டி அதிகமாக இருக்கும். இப்போ ஏழாம் வீட்டுக்கு வந்துடும். ஏழாம் வீட்டில் சனி, ஏழுக்குரிய குரு வந்து வக்கரமாக இருக்கான். அப்போ நண்பர்கள், கூட்டாளிகள், லைஃப் பார்ட்னர்ஸ், பியூட்டி. ஏழு சனிகள்லாம் ஹார்ட் ஒர்க்கிங் பண்ண வேண்டி வரலாம். அதே டைம் சாப்பிட்றதுக்கும் துணிமணி வண்டி வாங்கணும் உங்கள் கண்ட்ரோல் இருக்கும். அது எப்படி ஏழாம் வீட்டுக்கு சனிக்கும் சாப்பிட்றதுக்கும் துணிமணி வண்டி வாகனத்துக்கு சம்பந்தம்? பத்தாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பான். அங்கே நாலாம் வீட்டில் செவ்வாய் இருக்கான், சுக்கிரன் இருக்கான், சூரியன் இருக்கான். இவங்களை சனி பார்க்குறோம், சனி பார்வைக்கு வலிமை ஜாஸ்தி. சூரியன் திருப்பி சனியை பார்க்கறது இல்லை. அப்போ சூரியன் செவ்வாயும் கண்ட்ரோல் செய்யப்பட்டுருவாங்க.
செவ்வாய் சனியை பார்க்குறான், சனி செவ்வாயை பார்க்குறான். ஆனால் குருமங்கள யோகம் பெற்ற செவ்வாயை பார்க்குறான். அப்போ அது சக்ஸஸுக்கு தான் எடுத்துகிட்டு போகும். அப்போ உங்களோட இன்பத்தையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்துறதுக்கு நாலாம் ஏழாம் வீட்டு சனிக்கு வாய்ப்பு இருக்கு. லாங்விட்டி எந்த பயம் வேண்டாம், உடலுக்கு ரொம்ப நல்லது. நாலுக்குரிய சாரி எட்டுக்குரிய நாலு இருக்கலாம் இருக்கலாம். அடுத்து திறமை, அதிர்ஷ்டம், வாழ்க்கை விருத்தி பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒன்பதுக்கு அதிபதி சமூகம் ஒன்பதாம் வீட்டையே பார்க்கலாம் அப் டு இருபது டிசம்பர். அதன் பிறகு ஒன்பதுக்கு அதிபதி பத்தாம் வீட்டிலிருந்து சனியும் சனியுடைய பார்வை வாங்குறான். அப்போ வந்து அறிவு, திறமை, சந்தோஷத்துல எந்த ஒரு குறையுமே இல்லை. ஈவன் குடும்ப விருத்தியில கூட எந்த ஒரு குறையும் இருக்காது. செல்வம் செல்வாக்கு அந்த மாதிரி கூட. தொழில் வாழ்க்கை எக்ஸ்ட்ரீம்னே சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா குரு வக்கரம் அடையாது தொழில் ஸ்தானத்துல மார்ச் பதினொன்று வரைக்கும் ராயல். அடுத்தது புதன் வந்து தொழில் ஸ்தானம் மூன்றாம் வீட்டில் பியூட்டிஃபுல்லா இருக்கான். மறுபடியும் உங்களுக்கு மாச கடைசி நாலாம் வீட்டுக்கு போவோம், அதுவும் எக்ஸலன்ட் தான். ஏன்னா நாலாம் வீட்டுக்கு புதன் போயிட்டானா இருபத்தொன்பது டிசம்பர்ல அது பரிவர்த்தனை யோகத்துல போயிடுவோம். அப்போ ஜனவரி மாதம் பியூட்டிஃபுல்லா இருக்கும் புதன் நாள். மூன்றாம் வீட்டு புதன் நல்லதானே, ரொம்ப ரொம்ப நல்லது. லட்சுமிகரன் கூட சொல்லலாம். அப்போ தொழில் விருத்தி எக்ஸ்ட்ராடினரி, தொழில் லாபம் சொல்லவே வேண்டாம், ராயல். எப்படி சொல்றேன்னா செவ்வாயினுடைய பார்வை எட்டாம் பார்வை உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு கிடைக்கும். ஸோ சமூக குரு வக்கரம்ங்கிறது லாபத்தை தருவோம். அப்போ உங்களுக்கு வந்து லாப விருத்தி எல்லாமே கிரேட். உங்க ஜாதகத்தை எடுத்து போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பாருங்க. எதுக்காக சொல்றேன்னா மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த குரு வக்கரமா இருக்கிறது தொழில் விருத்தி தருது, தொழில் லாபத்தை தருது. மார்ச் உங்களுக்கு பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் நேர்கதியில் குரு குருசாகத்திலே போய் கடகராசில வருவார். அப்போ அதுவும் தவறா இல்லை. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பேச்சுக்கு பிறகு நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஈவன் அடுத்த ஒரு வருஷம் கூட லாபஸ்தானத்தை குரு உச்சம்ங்கிறது. ஸோ மிகப்பெரிய ஒரு பணக்கார வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. இதே டைம்ல சனி ஏழாம் வீட்டுக்கு நல்லதான் குரு பார்வையில். ஸோ மிகப்பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு எனக்கு தோணுது கன்னிராசிக்கு. ஆகவே நல்லா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கைக்குள்ள போகிறது கிரேட்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் சூட்சம் அந்தரம் அதெல்லாம் போய் உங்களுக்கு பலன் சொல்றதுக்கான நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலாம். எனக்கு மெயில் பண்ணுங்க, நாம டிஸ்கஸ் பண்ணலாம். பத்து வருடத்துக்கான வெற்றி அடைய முடியுமான்னு ட்ரை பண்ணலாம். மூன்று நான்கு வருடங்களுக்கான வெற்றியை நம்ம அடையறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு ஒரு கிரேட் வெற்றியை, வெற்றியுடைய துவக்கத்தை நீங்கள் வந்து டிசம்பர் மாதத்தில் துவங்கிடலாம். பெரிய குறைகள்னு சொல்லி எதுவுமே இல்லை. பன்னெண்டாம் வீட்டுக்கு கேது சுப செலவை தருவான். ஸோ இயர் எண்டிங் ஹாப்பினஸ்னுடைய நல்லா இருக்கலாம், ட்ராவல் பண்ணலாம், மீட் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம், என்டர்டைனிங்காக நீங்கள் இருக்கலாம்னு எனக்கு தோணுது. நன்றி நண்பர்களே.